வந்தப்போ நம்ம பார்த்தோம், அவர் பாட்டுக்கு மேடையில் உம்முன்னு உட்கார்ந்துருந்தார். அவர் உட்கார்ந்துருக்கிறத பார்க்கும்போதே தெரியும், வேண்டாம் வெறுப்பா ஒரு கல்யாண வீட்டுக்கு போன மாதிரி அவர் உட்கார்ந்துருந்தாரு அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்தோம். ஸோ இது எல்லாத்தையுமே குருமூர்த்தி வரிசையாக புட்டு வச்சிட்டார். அது மட்டும் இல்லை, அதையும் சேர்த்து சொல்லியிருக்கிறார். என்னன்னா, Edappadiyar மட்டும் இல்லைங்க, Seeman ஐயும் நாங்கள் எங்கள் பாஜக கூட்டணிக்கு சேர்க்காம விடமாட்டோம் அப்படின்னு இருந்திருக்காரு. அதுக்கு Seeman என்ன நினைச்சிருப்பாரு, இது எதுக்கு ஏன் சேர்க்கணும், நான் ஏற்கனவே உங்க கூட்டணியில் தானே இருக்கிறேன், வெளியே சொல்லாம இருக்கிறேன், அதை சொல்லிட்டு வேற வரணுமா அப்படின்னு தான் Seeman நினைச்சிருப்பார். இப்போ அவங்க சொல்றது, அவங்க வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு என்னன்னா, Vijay வந்து கேட்டது பாதிக்கு பாதி சீட்டு கேட்கிறாரு, அதுலயும் துணை முதல்வர் கே முதலமைச்சர் கேட்கிறாரு, அதுக்கு அப்புறம் ரெண்டாவது டேர்ம்ல துணை முதல்வர் கேட்கிறாரு, முதல் டேர்ம்ல அவர் தான் முதலமைச்சராக இருப்பாருன்னு வேற கேட்கிறாரு அப்படின்லாம் வந்து குருமூர்த்தி அந்த குற்றச்சாட்டுகளை வைக்கிறார். ஸோ இதெல்லாம் வந்து உண்மையா பொய்யா அப்படின்னா, Vijay யோடு கூட்டணி வைக்க அதிமுக தயாராக இருந்தது, Vijay யும் தயாராகத்தான் இருந்தார். இன்னும் சொல்ல போனா Vijay க்கு வந்து நாற்பது சீட்டு தர்றேன் அப்படின்னு சொல்லி Edappadiyar ஒத்துக்க சொல்லி Vijay யும் ஒத்துக்கொண்டார் அப்படின்னு தான் அதிகாரப்பூர்வ வட்டங்கள்ல இருந்து வரக்கூடிய செய்திகள்லாம் சொல்லுது. ஆனா Edappadiyar க்கு பாஜக கொடுத்த அழுத்தத்தின் காரணமாக, நம்ம ஏற்கனவே சொன்னோம், இந்த எலெக்ஷன்ல வந்து எம்எல்ஏ சீட்டுகள் வந்து பாஜகவுக்கு கிடைக்கலன்னா RajyaSabha ல அவங்களுக்கு பெரிய பிரச்சனை வரும். RajyaSabha ல பல இடங்கள் காலியாகுது. அப்ப அந்த காலியாகக்கூடிய இடங்கள்லாம் காலியாகும் போது தமிழ்நாட்டில இருந்து முழுக்க முழுக்க பாஜக அல்லாத எம்எல்ஏக்கள் மட்டும்தான் வந்து தேர்ந்தெடுக்க முடியும் RajyaSabha மெம்பர்னு வரும்போது என்ன ஆகும், ஒட்டுமொத்தமா சிக்கலாகி போகும். அப்போ அந்த இடத்துல தனக்கு எப்படியாவது ஒரு இடம் வேணுன்றதுக்காக தான் அதிமுகவை இவங்க வம்படியா கூப்பிடுறாங்க.